உம் உம் உம். ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனுராக மோக அனுபோகம். ஒரு வழிபடாது மாயை இருவினை விடாது நாளும் உழலும் அனுராக மோக அனுபோகம். உடலும் உயிர் தானுமாயும் உணர்வில் ஒரு ஆளிராத உளமும் நெகிழ்வாகுமாறு அடியேனுக்கு. உடலும் உயிர் தானுமாயும் உணர்வில் ஒரு காலிராத உளமும் நெகிழ்வாகுமாறு அடியேனுக்கு. இரவு பகல் போன ஞான பரமசிவயோக தீர என மொழியும் வீசு பாச கனகோப. இரவு பகல் போன ஞான பரமசிவயோக தீர என மொழியும் வீசு பாச கனகோப்ப. யம படரை மோது மோன உரையில் உபதேச வாழை எனது பகை தீர நீயும் அருள்வாயே. எனது பகை தீர நீயும் அருள்வாயே. அறிவை ஒரு பாகமான அருணகிரிநாத பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன். அமணர் குல காலனாகும் அரிய தவராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும். அறிவை ஒரு பாகமான அருணகிரிநாதர் பூசை அடைவு தவறாது பேணும் அறிவாளன். அமணர் குல காலனாகும் அரிய தவராஜராஜன் அவனி புகழ் சோமநாதன் மடமேவும். முருக பொரு சூர சேனை முறிய வடமேருவீழ் முகர சலராசி வேக முனிவோனே. முருக பொரு சூரர் சேனை முறிய வடமேரு வீழ முகர சலராசி வேக முனிவோனே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. மொழியும் அடியார்கள் கோடி குறை கருதினாலும் வேறு முனிய அறியாத தேவர் பெருமாளே. முனிய அறியாத தேவர் பெருமாளே.
எனது பகை தீர நீயும் அருள்வாயே.